எனக்கு தெரியாது. திரு விஜய் சொன்னதையெல்லாம் செய்தேன். அது உடைக்கப்பட வேண்டும் அல்லது ஏதாவது. ஓ, அது எதற்காக என்று ஆச்சரியமாக இருக்கிறது. பெரும்பாலான மக்களின் உடல்கள் அவற்றின் தோற்றத்தில் பரவலாக வேறுபடுவது போல மக்களின் இனப்பெருக்க உறுப்புகளும் அவற்றின் தோற்றத்தில் பெரிதும் வேறுபடுகின்றன. உயிரியல் பாலினத்தை ஆணாக கொண்ட ஒரு நபருக்கு பொதுவாக ஆண்குறி, 2 விதைகளை கொண்ட ஒரு விதைப்பை மற்றும் அவர்களின் உடலில் வெளிப்புறத்தில் தெரியும் ஆசனவாய் இருக்கும். ஆண்குறி நரம்புகள், இரத்த நாளங்கள் மற்றும் திசுக்களால் ஆனது. அதில் எலும்புகள் எதுவும் இல்லை. ஆண்குறியின் அளவுகள் மாறுபடலாம். பெரும்பாலான ஆண்குறிகள் மெல்லியதாகவோ அல்லது மென்மையாகவோ இருக்கும்போது சிறிதாக இருக்கும். ஆண்குறிக்கு ரத்தம் போகும்போது விரைப்புத்தன்மை ஏற்படும். இதனால் அது கடினமாகிறது. ஒரு ஆண்குறி நிமிர்ந்தால் அது 2.5 முதல் 6 அங்குல நீளமாக இருக்கலாம். சிலருக்கு தளர்ந்த தோல் கொண்டு ஆண்குறி மூடப்பட்டிருக்கும். மற்றவர்களுக்கு ஆண்குறி முன்தோல் அப்படியே இருக்கும். இரண்டும் இயல்பானவையே. ஆண்குறியின் நுனியில் உள்ள துளை சிறுநீர்ப்பையின் திறப்பு ஆகும். இது சிறுநீர் பையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சிறுநீர் உடலை விட்டு வெளியேறும். விந்தணுவை கொண்ட வெண்மையான திரவமான விந்துவை உடலில் இருந்து வெளியேற்றவும் சிறுநீர் குழாய் பயன்படுகிறது. ஒரு நபர் ஒரே நேரத்தில் விந்தணுவையும் சிறுநீரையும் கழிக்க முடியாது. எனவே ஒரு நபர் விந்து வெளியேறும் போது அல்லது விந்து வெளிப்படும் போது அவர் அதே நேரத்தில் சிறுநீர் கழிக்க முடியாது. ஆணுறுப்பின் பின்னால் சற்றே கீழே தொங்கும் ஸ்க்ரோடம் ஒரு மெல்லிய சுவர் கொண்ட மென்மையான திசுக்களின் பை. சில நேரங்களில் விரைகள் அல்லது பந்துகள் என்று இவை அழைக்கப்படுகின்றன. விந்தணுக்கள் ஹார்மோனை உற்பத்தி செய்கின்றன. பருவமடைந்த பிறகு விந்தணுவையும் உருவாக்குகின்றன. உயிர் பாலினத்தின் அடிப்படையில் ஆணாக இருப்பவர்கள் உள் இனப்பெருக்க உறுப்புகளை கொண்டுள்ளனர். எபிடிடமிஸ் பல அடி நீளமுள்ள ஒரு குழாய். அது விரைகளின் விளிம்புகளை சுற்றியுள்ளது. விதைப்பையில் உருவாகும் விந்தணுக்கள் முதிர்ச்சி அடைவதற்கு முன் எபிடிடமிஸ் உள்ளே செல்கின்றன. எபிடிடமிஸின் நீளம் விந்தணுக்கள் வெளியேறுவதை தாமதப்படுத்துகிறது மற்றும் அவை முதிர்ச்சியடைய நேரத்தை அனுமதிக்கிறது. விந்தணுவை உருவாக்க விந்தணுவுடன் கலந்து திரவங்களை உற்பத்தி செய்யும் 3 பகுதிகள் உள்ளன. 3 சுரப்பிகள் செமினல் வெசிகல்ஸ், புரோஸ்டேட் சுரப்பி மற்றும் கோப்பர் சுரப்பிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆணுறுப்பு நிமிர்ந்து நிற்கும் போது சிறிய கோப்பர் சுரப்பியானது ஆண்குறியின் நுனியில் தோன்றும் பிரீகம் என்று அழைக்கப்படுகிறது. ப்ரீ எஜாகுலேட் திரவத்தை சிறுநீர் குழாயின் சிறிய அளவு சுரக்கிறது. இது விந்து வெளியேறுவதற்கான சிறுநீர் குழாயை சுத்தம் செய்கிறது. விந்து வெளியேறும் குழாய் திறந்து சிறுநீர் குழாய் வழியாக விந்துவை வெளியே தள்ளும். ஆஹா, நம் உடல்கள் மிகவும் அற்புதமானவை. உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ள மறக்காதீர்கள். அப்போதுதான் நீங்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். ஆஹா, ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுக்கு புரிஞ்சதா? புரிஞ்சதா?
இல்ல, அது என்னோட ப்ரொஃபைலுக்கு ஒரு புது போட்டோவை தயார் பண்ணிட்டேன்.
மீண்டும் teenbook.in, amaze.org அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள்.
பாய்.